நம்ம ஃபார்ம்ல இருந்து ஒரு வீடியோ ஏற்கனவே வந்து நம்ம ஒரு 4 கொடி உருளை வந்து நட்டோம். இங்க குண்டு வெள்ளரி போட்டு விட்டுருந்தோம் இல்லையா, சரியான காப்புங்க புடலங்க, நிறைய காய். தம்பட்டவரை பாருங்க, கொஞ்சம் காயணும், இதுலயே காயட்டும்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஃபார்ம்ல இருந்து ஒரு வீடியோ பார்க்க போறோங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நம்ம ஃபார்ம்ல இருந்து வீடியோ போட்டு. இன்னைக்கு farm வீடியோ தான் பார்க்க போறோம். இன்னைக்கு கொஞ்சம் வேலைகள் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோங்க. என்ன வேலை பார்க்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கொடி உருளை. ஏற்கனவே வந்து நம்ம ஒரு 4 கொடி உருளை வந்து நட்டோம். இருந்தாலும் இதையே நடப்போறேன்னு பார்க்குறீங்களா? அந்த 4 கொடி உருளை வந்து நட்டது பார்த்தீங்கன்னா அந்த சைடு நட்டிருக்கோம். அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புடலங்காய் வந்து அந்த கொடி ஃபுல்லாக போட்டு அமுத்திருச்சு. அது கொஞ்சம் வருமா என்னன்ட்டு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இன்னொன்று நடலாம் அப்படின்ட்டு எடுத்து வந்திருக்கோம். இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் லாஸ்ட்டாக நம்ம அறுவடை பண்ண பாருங்க, ஒரு 2 கிழங்கு வச்சு அதுலேருந்து அறுவடை பண்ணல. இது வந்து அடிக்கிழங்கு. அடிக்கிழங்கு வந்து நான் சமையல் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொடி வளர்ந்து வந்திருக்கு பாருங்க. இதை வந்து இன்னைக்கு நடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடிக்கிழங்குலேருந்து வர்ற கொடியில பார்த்தீங்கன்னா நிறைய காய் காய்க்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம். மணி 5 தான் ஆகுது. ஆனால் மழை வர்ற மாதிரி இருக்குதுங்க. மேலே பாருங்க, மழை வர்ற மாதிரி இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பந்தல்ல வந்து இடமே இல்லைங்க. பந்தல் ஃபுல்லாக நிரம்பிடுச்சு, இடம் எதுவும் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா பாதி வந்து பந்தல் போடாமல் இருக்கோம் பாருங்க. இந்த கத்திரிக்காய் செடி, அப்புறம் இந்த புளிச்சக்கீரை பாருங்க, புளிச்சக்கீரைலாம் இருக்கு இல்லைங்களா. இந்த சைடு வந்து ஒரு சின்ன பந்தல் போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அங்கிட்டு அந்த அடிப்பம்பு வச்சிருக்கோம் பாருங்க. அந்த அடிப்பம்பு கிட்ட வந்து கொஞ்சம் கேப் இருக்கு. அதுக்கு மேல வந்து ஒரு சின்ன பந்தல் போடலாம் அப்படின்ட்டு 2 கொம்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த 2 கொம்பு வந்து அந்த சைடு நட்டு, எங்கிட்ட நமக்கு தூண் இருக்குது, இங்கிட்ட 2 தூண் இருக்கு, அங்கிட்ட கொம்பு நட்டு ஒரு சின்ன பந்தல் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கோம். அங்க வந்து அந்த கம்பு நடுறதுக்கு கணவரும் சின்ன பையனும் குழி போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க இப்படியே போகலாம். நல்லா இருட்டாயிருச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன update மாதிரி உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இதை ஒரு ஓரமா வச்சிருவோம். உள்ள பாருங்க, இது என்ன வந்து உள்ள இப்படி ஃபுல்லா கவரா தெரியுது பாத்தீங்களா. இது எல்லாமே புடலங்காங்க, எல்லாமே நீட்டா புடலை. காய் சரியான காப்புங்க புடலங்கா, நிறைய காய். ஏன் கவர் போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரூட் ஃப்ளை இருக்கு இல்லைங்களா, அது கடிச்சு காயெல்லாம் சேதாரம் பண்ணுது. அதனால இந்த மாதிரி கவர் போட்டு விட்டுருக்கோம்.
நாங்கள் வந்து அந்த கருவாட்டு பொரியும் கட்டணும், கட்டினாலும் அந்த அளவு எஃபெக்ட் இல்லாததுனால இந்த மாதிரி கவர் போட்டு இப்போ வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். இதுலேருந்து விதையும் வந்து நான் சேகரிக்க ஆரம்பிச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நாளையில நான் அந்த நீட்டு புடலையும் நம்ம புடலையும் வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துக்கு வந்து இந்த கொத்தவரங்காய் அப்புறம் வந்து இந்த வெள்ளைக்கான் எல்லாம் போட்டிருந்தோம். வெள்ளைக்கான் வந்து ஓரளவு எல்லாம் அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். நான் அறுவடை பண்ணி எடுக்கிறதுக்கும் இந்த கொடிகள் வந்து வளர்றதுக்கும் கரெக்டாக போச்சுங்க. இப்போ வந்து கீழே வந்து அப்படியே நிழல் ஆயிடுச்சு, வெயிலே படுறது இல்லை. இப்போ இந்த இடத்துக்கு எதுவுமே <laughs> வைக்க முடியாது போல இருக்கு. ஃபுல்லாக காலியாக தான் இருக்க போகுது இந்த இடம். இங்கனக்கே தான் பார்த்தீங்கன்னா கொடி உருளையும் வச்சிருந்தேன். அந்த கொடி உருளையெல்லாம் போட்டு அமுக்கிருச்சு இந்த புடலங்க. அதனாலதான் அதே ஒன்று எக்ஸ்ட்ரா நடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த சைடு நடலாம் அப்படின்ட்டு. இது பாருங்க, வெள்ளைக்கான் எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 7-8 வெள்ளைக்கான் அறுவடை பண்ணிட்டேன். இன்னும் ஒரு 2 இருக்குது, அது கொஞ்சம் முத்தட்டும் அப்படின்ட்டு இருக்கேன். உள்ள தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபுல்லா எல்லாமே புடலங்காய் தான். இங்க பாருங்க, பச்சை புடலையும் இருக்குது, பச்சை வரி புடலையும் இருக்குது, நீட்ட புடலையும் இருக்குது. அப்படியே போங்க வெளியில. இங்க பாருங்க, இங்க குண்டு வெள்ளரி போட்டு விட்டுருந்தேன் இல்லையா, குண்டு வெள்ளரி எல்லாம் இருக்குது, உள்ள இருக்குது, கீழே தரையிலேயே எல்லாம் படர்ந்து இருக்குது பாருங்க குண்டு வெள்ளரி. இந்த கொடிகள் வந்து நிறைய படர்ந்துருச்சுங்க. இங்க குட்டைக்காராமணி போட்டிருந்தேன். குட்டைக்காராமணியில செம்ம காப்பு, எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. இப்ப கொஞ்சம் அணில் தொல்லை. அணில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் டைம் காய்ச்சது வந்து நிறைய சீடு வந்து கலெக்ட் பண்ணிட்டேன். ரெண்டாவது தடவை அந்த ஃபர்ஸ்ட் தடவை ஓஞ்சி முடிச்சு ரெண்டாவது தடவை காய்ச்சது பாருங்க, அதுல பாதி வந்து அணில் வந்து சாப்பிட்டுடுச்சுங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லா இந்த மாதிரி கொறிச்சு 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 சாப்பிட்டுருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல அணிலுக்கு தான். இந்த long bean, இந்த குட்டைக்காராமணி இதை தான் சாப்பிடுது எல்லாம். இன்னைக்குதான் வந்து இங்க வேற நடுறதுக்காக விதையெல்லாம் போட்டிருக்கேன். டம்ளர்ல வந்து அந்த பிளாஸ்டிக் டம்ளர்ல வந்து போட்டு வச்சிருக்கேன். என்னென்னா சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, தம்பட்டை அவரை, கொடி தம்பட்டை அவரை, அப்புறம் பாத்தீங்கன்னா குட்டைப்புடலை நம்ம இங்க போடவே இல்லை, குட்டைப்புடலை, அப்புறம் கொடி கோழி அவரை, கொடி பட்டை அவரை, சிகப்பு அவரை, சிகப்பு மூக்குத்தி அவரை, இந்த மாதிரி நிறைய விதை வந்து டம்ளர்ல போட்டு வச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து முளைச்சி வர்றதுக்கு எப்படியும் ஒரு 15 நாள் ஆகும், 15 நாளைக்கு மேல ஆகும். அதெல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் இங்க கொண்டாந்து நடணும். அதுக்குள்ள இதெல்லாம் கொஞ்சம் ஈல்டு எடுத்து முடிச்சுட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த காராமணி எல்லாமே எடுத்துடலாம், குட்டை காராமணி, இந்த long bean எல்லாம் எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இது வந்து பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் கூட பாத்தீங்கன்னா கவர் போட்டிருக்கோம். பீர்க்கங்காயும் விட மாட்டேன்டுச்சு. இது வந்து முத்திடுச்சு, கொஞ்சம் எல்லோவா இருக்கு பாருங்க. இதெல்லாம் முத்திடுச்சு. உள்ளேயும் பாத்தீங்கன்னா உள்ள கவர் போட்டு வச்சிருக்கோம் இன்னும்.
முத்தி காய போகுது இது. இன்னும் கொஞ்சம் காயணும், இதுலயே காயட்டும். கவரை போட்டு விட்டுறலாம், ஏன்னா காஞ்சதுக்கு அப்புறம் கடிச்சாலும் கடிக்கும். அப்புறம் இந்த சைடு பாருங்க, இங்கிட்டு கொஞ்சம் வந்து இந்த மஞ்சள் ஐட்டம்லாம் இருக்குது. கஸ்தூரி மஞ்சள் நல்லா வந்திருக்குதுங்க. இத பாருங்க, கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் வந்து கருமஞ்சள்ல வச்சது எல்லாம் வரல, கொஞ்சம் பாத்தீங்கன்னா பரவாயில்லாம இருக்கு. இடையில வந்து ஒரு 2-3 காஞ்சி போயிடுச்சு. அப்புறம் வெள்ளரி எல்லாம் ஓஞ்சிருச்சு, காய்ச்சி முடிஞ்சிருச்சு. அங்கிட்டு சிறுவள்ளி கிழங்கெல்லாம் நல்லா இருக்குதுங்க. பாகற்காலாம் போட்டு விட்டோம், அதெல்லாம் கொஞ்சம் நோய் தாக்குதல் வந்துருச்சு, காஞ்சி போன மாதிரி இருக்கு. அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து அடுத்த செட்டு போடணும். இன்னும் ஒரு பெரிய வேலை இருக்குன்னு ஒரு 15 நாளையில இதை க்ளீன் பண்றது தாங்க பெரிய வேலையே. எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு மேலே இருக்கிறதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு புதுசாக போடணும். இடம் இல்லை, இடம் நிறைய இருந்ததுன்னா இதெல்லாம் வந்து பிடுங்காம அடுத்த வேற இடத்துக்கு போடலாம். இடம் இல்லாததுனால இதுக்குள்ளேயே நம்ம வளர்க்கணும். அதனால இதுல ஓரளவு அறுவடை பண்ணி முடிச்சுட்டு அடுத்த பேட்ச் வந்து போடணும். இங்க பாத்தீங்கன்னா தோட்டத்துல வந்து குருவிலாம் கூடு கட்டி இருக்குதுங்க. 2 இடத்துக்கு கட்டி இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாத்தீங்களா? இதுல எனக்கு வந்து முட்டை இருக்கா என்னன்ட்டு தெரியல, உயரமா இருக்கறனால என்னால எட்டி பார்க்க முடியல. இன்னொரு இடத்துல இந்த சைடு வந்து மரவள்ளி குச்சி வச்சோம் இல்லைங்களா, 2 வச்சோம். ஜம்முன்னு வளர்ந்து வந்து நிக்குது பாருங்க, மரம் மாதிரி நல்லாவே வளர்ந்து வந்துருச்சு. மரவள்ளி கிழங்கு குச்சியிலேயே பாத்தீங்கன்னா அந்த மார்னிங் க்ளோரி இதை சுத்திக்கிட்டு இருக்குது பாருங்க. இதுல இந்த குச்சியில மார்னிங் க்ளோரி. அங்கிட்ட பின்னாடி காம்பவுண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த மயில் மாணிக்கம் இதெல்லாம் போட்டு விட்டுருக்கோம். எல்லாம் கொடி ஏறிடுச்சு, பூ பூத்தா அழகா இருக்கும் அதெல்லாம். சொடக்கு தக்காளி தானா வளர்ந்துச்சு. இது வந்து மல்டிகான் பூச்சி ஃபுல்லா உள்ள வந்து புழுங்க. இது உள்ள எடுத்து பார்க்க முடியல, ஆனா பூ வந்துருச்சு. இதுல வந்து ஆண் பூ வந்துருச்சு. இங்க பாருங்க, இதுல வந்து ஆண் பூ வந்துருச்சு. கொஞ்சம் வந்து அந்த புழு வந்து சேதாரம் பண்ணிருச்சு. ஜாம் புளிச்சி நிறைய போட்டு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அப்படியே ஒண்ணு ஒண்ணா காஞ்சிக்கிட்டே இருக்கு ஜாம் புளிச்சை மட்டும். தம்பட்டை அவரை பாருங்க, தம்பட்டை அவரை காயை பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள குனிஞ்சு தான் பார்க்க முடியுங்க, ஏன்னா தெரியாது. இங்க பாருங்க, உள்ள இருக்குது நிறைய காய். இதெல்லாம் கொஞ்சம் முத்திடுச்சு. இங்க பாருங்க, உள்ள நிறைய இருக்குது, குனிஞ்சு தான் பார்க்க முடியும். தம்பட்டை அவரை இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த அளவு வளரும்ட்டு எனக்கு தெரியாதுங்க. நல்லா அப்படியே ஒரு புசு புசு புசுன்னு நல்லா ஒரு காடு மாதிரி வளருது. ஒரு இந்த இடத்துல பாருங்க, ஒரு குட்டி காடு மாதிரி இருக்குது. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வெண்டை போட்டு விட்டுருந்தோம் இல்லைங்களா, நாட்டு வெண்டை போட்டு விட்டுருந்தோம், யானத்தந்த வெண்டை போட்டு விட்டுருந்தோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மொசைக் வைரஸ் எல்லாம் பிடுங்கி போட்டுட்டாங்க. ஒண்ணுல இருந்து அப்படியே ஒன்று ஒன்றா பரவிக்கிட்டே போயிடுச்சு. அதனால அந்த 2 லைனையும் பிடுங்கி போட்டாச்சு. இந்த சிகப்பு வெண்டையெல்லாம் அறுவடை முடிஞ்சிருச்சு. கான் கூட பார்த்தீங்கன்னா இது மஞ்சள் கலர் கான்.
எல்லாம் முத்திருச்சு. நான் ஒரு வாரத்துல வந்து இதெல்லாம் அறுவடை பண்ணிடலாம். அப்புறம் புளிச்சை, சிகப்பு புளிச்சை பாருங்க என்ன உயரத்துக்கு வளர்ந்து நிக்குது. நல்லா வளர்ந்துருச்சு, இன்னும் பூ வைக்கல. நல்லா காடு மாதிரி இருக்கு பாருங்க புளிச்சை. இந்த சைடு தான் பந்தல் போட போறோங்க. இப்ப இந்த சைடு தான் இப்போ வந்து பந்தல் போட போறோம். பந்தல் போட்டு இங்க இன்னைக்கு வந்து கொடி உருளை வர்ற மாதிரி ஒரு பந்தல் போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா இந்த இடம் யூஸ் பண்ணாம இருக்கோம் நம்ம. இங்க இன்னைக்கு வந்து ஷெட்டு போடுறதுக்காக இடம் விட்டுருக்கோம் அப்படின்ட்டு சொன்னோம் இல்லைங்களா. நம்ம தான் ஷெட்டு போடுற ஐடியா இல்லை. அதனால வந்து இந்த இடத்துக்கு ஒரு சின்ன பந்தல் போட்டுக்கலாம், அதுல வந்து கொடி உருளை ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அது வந்து இப்போ நடவு பண்ணணும். இந்த இடத்துக்கு ஒரு குருவி கூடு இருக்கு பாருங்க. எங்க கண்ணு இந்த பாருங்க, இதுல முட்டை இருக்கு. இது வந்து பர்பிள் கலர் ராசவள்ளி கிழங்கு கொடியில வந்து கூடு கட்டி இருக்கு. நம்ம இதெல்லாம் வந்து இப்ப அறுவடை பண்ண போறதில்ல, அதுக்குள்ள அவங்கெல்லாம் கொஞ்சம் பொறிச்சு போயிடுவாங்க. நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாம் அதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஃபார்ம்ல இருந்து ஒரு வீடியோ பார்த்தீங்க. மழை வந்துருச்சுங்க, மழை பெய்யுது. அதனால பந்தல் கடியில வந்து நிக்கிறோம். ஏன்னா ஷெட்டு கிடையாது இல்லைங்களா, மழை வந்துருச்சு. உருளைக்கிழங்கு அந்த கொடி உருளை நடுறத வீடியோ எடுக்க முடியலங்க, அப்படியே இருக்குது. நாளைக்கு காலையில வந்து நட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அவ்வளவுதான், கிளம்ப வேண்டியதுதான். வேலை எதுவும் பார்க்க முடியல. இந்த வாரம் ஃபுல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பாத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அந்த கம்பெல்லாம் நட்டுருக்குது, அதுல பாத்தீங்கன்னா அந்த வலையெல்லாம் பின்னணும். அது வந்து சைனா கயிறுலாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். அந்த வலையெல்லாம் பின்னிட்டு அதெல்லாம் கொடி ஏறினதுக்கு அப்புறம் நான் வந்து உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேங்க. நல்ல மழை வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி. Happy gardening.